தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒரு மூன்றாவது வாரிசு, அதாவது அண்ணாதுரை, திரு மு. கலைஞர் கருணாநிதி அவர்கள், நடுவில் ரொம்ப பேர் வந்து போனாங்க. மத்திய அரசாங்கத்துடைய இடர்பாடுகளால் உருவாக்கப்பட்டவர்கள். அதுக்கு இடையில் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பு வரும் பொழுது கொரோனா தொற்று இரண்டாம் அலை ஆரம்பமாக இருந்தது. அவர் மே மாதம் 21ஆம் தேதி முதலமைச்சர் பதவி ஏற்றாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க பண்ணாத சாதனை கிடையாது. மக்கள் அதற்கு முன்பு உள்ள அலைவில் தொடர்பு இல்லாமல் வீட்டில் அரெஸ்ட் பண்ணி வச்ச மாதிரி ஆகி ரோடெல்லாம் ஒரு சின்ன சருகு கீழே விழுந்தால் கூட சவுண்டு கேட்குற மாதிரி இருந்துச்சு. இவர் வந்தோடனே தான் எந்த அளவுக்கு தொற்றோடைய வீரியம் இருக்குங்கிறத எக்ஸாக்டாக கண்டுபிடிச்சி மக்கள் நடமாடலாம், போய் வரலாம், ஆனால் ரொம்ப தூரத்தை கேப்பை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அதற்கான தீர்வுகளெல்லாம் சரியாக பண்ணாங்க. அந்த தீர்வு இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஆட்சி நடத்தினார். சொல்லிக்கிற அளவுக்கு சாதனை பண்ண மத்திய அரசாங்கம் இவரை விடலை. அதுதான் அதில் உள்ள முக்கியமானது. ஆகவே மேலும் இவர்கள் அடுத்து ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் எந்த அளவுக்கு ஆட்சி நடத்த போகிறாங்க, எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிறத அதில் வேணால் செய்யலாம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு கொள்கை கோட்பாடுகளை வளர்த்தவங்க மட்டும்தான் பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. அவங்கள தான் இங்கே நம்ம மாநில அரசாங்கத்துக்கு நியமிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் எந்த ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய ஒரு அரசு சம்மந்தப்பட்ட பணிகள் எல்லாம் எல்லா வகையிலையும் தடையாக இருக்குது. அந்த அளவுக்கு இருக்கிற அந்த தடைகளுக்குள்ளேயும் அவர் சிறப்பாக அந்த வேலைகளை செய்கிறார். குறிப்பாக சொல்லணுன்னா ஆர்எஸ்எஸ் மாநாடு இங்கே நடத்த போகிறோன்னு சொன்னாங்க. அதற்கு கரெக்டாக ஒரு நாள் முன்னாடி ஒரு அருமையான அறிவிப்பு அறிவித்தாங்க. நாளைக்கு வரைக்கும் பர்மிஷன் வந்துச்சு. அந்த பர்மிஷனில் அந்த ஆர்எஸ்எஸ் மாநாடு ரிஜிஸ்டர், அதில் ரிஜிஸ்டர் பண்ணவங்க, ரிஜிஸ்டர் பண்ண உறுப்பினர்கள் மட்டும்தான் வரணும், அதுவும் தமிழ்நாட்டில் உறுப்பினராக இருந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னாங்க. அது அவ்வளவு பெரிய மாநாடு சிறப்பாக இருக்காதுன்னு அந்த மாநாடை அவர்களே நிறுத்தி விட்டார்கள். அடுத்ததாக செகண்டு, இப்போ ரெண்டாவது அந்த மதுரை ஹைகோர்ட் தீர்ப்பை கூட அவங்க நல்லபடியாக ஓப்பன் பண்ணி விட்ருக்கலாம். அதை தடை பண்ணி ஒரு பேருக்கு கெடுத்துக்கிட்டார். என்ன மாதிரி பண்ணியிருக்கலான்னா, ஆர்எஸ்எஸ் அமைப்பில் இருக்கிறவர்களை கைது பண்ணிடணும். கோர்ட்டு சொன்ன காலக்கெடு வரைக்கும் பொதுமக்கள் போய் மேலே தீபம் ஏற்றுறது, அந்த தூணில் தீபம் ஏற்றுறது, அது இதெல்லாம் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது அரசாங்கம் சம்மந்தமாக மக்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமோங்கிற ஒரு சிந்தனைகளில் பெரிய அவங்கக்கிட்ட இருக்க இன்டெலிஜென்ஸ் ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அதனால் அதை நிறுத்திட்டாங்க. ஆகவே இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு அரசாங்கத்தை, மத்திய அரசாங்கத்தோடு இருக்க கொள்கை கோட்பாடுகள் திட்டங்கள்லாம் மாறி மாறி இருக்கிறத வச்சு பண்ணும்போது பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது, பண்ணவும் முடியாது. ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணிகிட்ருக்காரு. நன்றி, வணக்கம். நாளை பார்ப்போம்.